சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய திருவிழா வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வழிபாடு அவ்வளவு சிறப்பாக அப்படியே போயிட்டே இருக்குதுன்னா, தொடக்கத்தில் இருந்து வரவேற்றதிலிருந்து ஒரு அழகான முன்னுரை, ரொம்ப அழகான பாடல்கள், அந்த பாடல்களுக்கு ஏற்ற முன்னுரை, நீங்க அமர்ந்து இந்த வழிபாட்டில் பங்கெடுக்கிற விதம், இந்த பீடம் ஜோடிக்கப்பட்டிருக்கிற விதம் எல்லாமே மிக அருமையா போயிட்டே இருக்குது. ஸோ மறைவுரையும் அதுக்கேற்ற மாதிரி போகணும், ரைட்? போகும் அப்படின்னு நான் நம்புறேன். இங்க என்ன நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, வழிபாடுகள் வெறுமனே வழிபாடுகளோடு முடிந்துவிடக் கூடாது. ரொம்ப அருமையான தலைப்பு. இந்த திரு இருதயம் அப்படிங்கிறது அடுத்த வார்த்தை என்னன்னா, அது ஒரு பக்தி முயற்சி தான். ஆக்சுவலா 1600கள் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பக்தி முயற்சி, திரு இருதய பக்தி முயற்சி. எனவே இந்த வழிபாடு உங்களை வாழ்க்கைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அருமையான தலைப்புகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. அதை ரொம்ப அழகா சுட்டியும் காட்டினாங்க. ஸோ இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பும் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு தலைப்பு, இயேசுவின் திரு இருதய சாட்சிகளாய் வாழணும். ஸோ இந்த வழிபாடு நல்லா போறது போல நம்முடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மறை உரையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த இறை தூண்டுதல், இதெல்லாம் நீங்க நம்புறீங்களா? அப்படி ஆண்டவர் தூண்டுவாரா? இறை தூண்டல் நம்புறீங்களா? ஆமாவா இல்லையா? Very good. பயங்கரமா பதில் வருது, கடவுளுக்கு நன்றி. ஆமா, இறை தூண்டல் இருக்குது. என்ன இன்னைக்கு வாசிக்க கேட்ட நீங்க பாட்டை நல்லா கேட்டிருப்பீங்க, ஆனா முன்னுரையை கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியாது. ரெண்டாவது முன்னுரையும் மூன்றாவது முன்னுரையும் படித்த தப்பா எடுக்காதீங்க. இது என்ன, நான் இது தப்பா சொல்றதுக்காக இல்லை. கொடுக்கப்பட்ட பாடலுக்கும் கொடுக்கப்பட்ட முன்னுரைக்கும் கொஞ்சம் தான் ஒத்து போச்சு. ஆனால் சொல்லப்பட்ட கருத்து, இன்னைக்கு நான் மறை உரையில என்ன சொல்லணும்னு வந்தேனோ அந்த கருத்துக்களை உள்ளடங்கிய ஒரு அழகான முன்னுரை ரெண்டுமே. ஏன்னா ரெண்டாவது முன்னுரையும் மூன்றாவது முன்னுரையும். ஆனால் பாடல்களுக்கு ஒத்து போகுதா அப்படின்னா கொஞ்சம் தான் ஒத்து போச்சு. ஆனால் நான் ஆண்டவர்கிட்ட அப்படி நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு தலைப்பை கொண்டு வந்திருக்கிறோம், இங்க ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க, நம்ம போற போக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் முன்னுரை அப்படியே அதற்கு ஏற்றார் போல கடவுள் இன்றைக்கு அவர்களை தூண்டி இருக்கிறார். இந்த மனநிலையோட முதல்ல நம்மளுக்கு தெரிஞ்ச இந்த வரலாறு தான். இந்த இயேசுவின் திரு இருதயம், இந்த காட்சி யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? Mary மார்கரெட் மேரி அழகாப் அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அருட்சகோதரிக்கு தான் இது கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட ஆண்டு 1673 1675 வரை, மொத்தம் 4 காட்சிகள். இந்த 2 ஆண்டுகள்ல 4 காட்சிகள். அந்த 4 காட்சிகள்ல சொல்லப்பட்ட அந்த வார்த்தை, அந்த வார்த்தையிலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். என்ன வார்த்தைனா, அந்த அருட்சகோதரிக்கு இயேசு காட்சி கொடுத்து சொன்ன விஷயம் என்னன்னா, நான் இந்த மக்களை அன்பு செய்யக்கூடிய இந்த இருதயத்தை நீ பார். சோ அன்பு செய்யக்கூடிய அந்த இருதயத்தை நீ பார் என்று அந்த இருதயத்தை ஒரு காட்சி பொருளாக அந்த அருட்சகோதரிக்கு அவர் தருகிறார். அந்த இருதயத்தை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த இருதயத்துல 4 அடையாளங்கள் இருக்கிறது. நீ கவனிச்சிருப்பீங்க, இது சொல்லியிருப்பாங்க. நான் என்னுடைய பார்வையில் அந்த 4 அடையாளங்களை பார்க்கிறேன். என்னென்ன அடையாளங்கள்லாம் இருக்கும்? எரியும் ஒரு தீச்சுவாலை, அதற்குள்ளாக ஒரு சிலுவை, அந்த இருதயத்தை சுத்தி இருக்கிற முட்கள், இன்னொரு அடையாளம் இருக்குது. அந்த இருதயத்துல ஒரு பிளவு இருக்கும். நீங்க ஆழமா பாத்தீங்கன்னா தெரியும். சோ 4 அடையாளங்கள் கொண்டதுதான் அந்த திரு இருதயம். நான் ஏன் இந்த இருதயத்தை இன்னைக்கு விளக்குறேன் அப்படின்னா, கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு அதுதான், திரு இருதயத்தின் சாட்சிகளாய். இந்த திரு இருதயம் எனக்கு என்ன செய்தி சொல்கிறதோ அந்த செய்தியினுடைய மனிதர்களாய் சாட்சிகளாய் நான் இன்றைக்கு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறேன். 4 அடையாளங்கள் இந்த திரு இருதயத்துல இருக்குது. அந்த 4 அடையாளங்களை நான் ரெண்டா பிரிக்கிறேன். மேல இருக்கிற ரெண்டையும் ஒன்றாக, கீழ இருக்கிற ரெண்டையும் ஒன்றாக நான் பிரிக்கிறேன். ஏனென்றால் இந்த ரெண்டும் தான் அப்படி ஒத்து போகுது. கீழ இருக்கிற முதல்ல இருந்து கீழ இருந்து நம்ம மேல போவோம். அந்த கீழ இருக்கிற ஒரு விஷயம், முதல் விஷயம், ஒரு முள் அந்த மென்மையான இருதயத்தை என்ன செய்யுது? குத்தி கிழிச்சிட்டு இருக்குது. யோசித்து பாருங்க, உங்க கையை சுத்தி ஒரு முள்ள, இதை நீங்க உணரணும். Please feel it. நம்ம எல்லாருமே ஃபீல் பண்றதே கிடையாது. இதை என்ன மட்டும் தான் செய்யறோம் அப்படின்னா, வெறுமனே மனசுல காட்சியாக கொண்டு அப்படியே வழிபாடு செய்துட்டு. இன்னைக்கு நான் வழிபாடு செய்ய உங்களை கூப்பிடல. ப்ளீஸ் ஃபீல் it. என்ன உணர்ந்து பாருங்களேன். உங்க கையை சுத்தி ஒரு முள்ளை இறுக்கி கட்டினீங்கன்னா எப்படி வலிக்குன்னு யோசித்து பாருங்க. ஆனால் அந்த இருதயம் எவ்வளவு மென்மையானது. அந்த இருதயத்தை ஒரு முள் சுத்தி நிக்குது. அந்த முள் குத்தியதால அங்கிருந்து என்ன வடிகிறது? ரத்தம் வடிகிறது. என்னது நினைக்கிறீங்க? அந்த முள், அந்த முள் என்னவா இருக்கும்? உங்களுடைய என்னுடைய பாவங்கள்.
நம்ம எல்லாரும் வழிபாடு ரொம்ப அழகா செஞ்சுட்டு போயிடுறோம். ஆனால் வழிபாடு செய்வதற்கும் அவரை புகழ்வதற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன செய்யுது, இங்க ஒரு முரண்பாடு இருந்து கொண்டே இருக்கிறது. இயேசுவின் திரு இருதயமே அப்படி இங்க முட்டு போட்டு முழந்தாள் படியிட்டு பணிகிறோம், ஆராதனை செய்கிறோம். ஆனால் அந்த இருதயத்தை சுத்தி ஒரு முள் இருக்கிறது. அதை நம்ம யாருமே கவனிக்கிறது இல்லை, அதை ஃபீல் பண்றதே இல்லை. ஆனால் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா அது உங்களுடைய பாவம். யாரெல்லாம் முட்டு போட்டுட்டு ஆண்டவரே இயேசுவின் திரு இருதயமே நிக்கிறீங்களோ, நீங்க நினைக்கணும், அந்த முள் என்னுடைய முள், அந்த இருதயத்தை குத்தி கிழிப்பது என்னுடைய முள் என்கிற உணர்வு இருக்கும் என்றால் கொஞ்சம் பயம் வரும். நமக்கு தான் அது இருக்கவே இருக்காது. அதெல்லாம் நம்ம ரொம்ப ஜாலியா அன்னைக்கு ரொம்ப பக்காவான வழிபாடு, நான் குறை சொல்றதுக்கெல்லாம் இல்லை. ஆனா இந்த வழிபாடு செய்கிற பொழுது நீங்க யோசித்து பார்க்கணும், என்னுடைய பாவம் இந்த இருதயத்தை என்றைக்காவது குத்தியதா? அது முதல் விஷயம். ரெண்டாவது, அதுல ஒரு கிழிப்பு இருக்குது. என்ன அப்படி ஒரு கிழிச்சு அப்படியே அப்படி ஒரு பிளவு இருக்கும். இந்த பிளவு என்னதான் இருக்கும் அப்படின்னா, அப்படி யோசித்து பாத்தீங்க அப்படின்னா இது நடக்கும். இயேசுனுடைய பாடுகள்ல ஒருத்தர் என்ன செய்வான், ஆண்டவருடைய விழாவுல குத்துவார் ஈட்டி வச்சு. அவருடைய பேர் என்னன்னு தெரியுமா? அவர் ஒரு புனிதர். ஒருத்தங்க லாங்கிங்னஸ் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் லோங்கிங்னஸ். அவர் ஒரு புனிதர். அவருடைய அந்த கதை நீ கேள்விப்பட்டிருக்கீங்க. இது ஒரு பாரம்பரிய கதை, உண்மையா பொய்யா நான் அதுக்குள்ள போகல. இது ஒரு பாரம்பரிய கதை. அவரை ஒரு புனிதராக திருச்சபை கொண்டாடுகிறது. அவர் குத்துன உடனே அதிலிருந்து வழிந்த தண்ணீரும் இரத்தமும் அவருடைய ஒரு கண்ணில் படுகிறது. அவருக்கு ஒரு கண் சரியாக தெரியாது. அந்த கண் அந்த இரத்தத்தினால் நீரினால் கழுவப்பட்டு குணமடைகிறது. அவர் மனம் மாறுகிறார். என்னுடைய பாவம் ஆண்டவருடைய இருதயத்தை கிழித்தது, நானும் பாவம் செய்தேன், ஆனால் அவர் என்னை குணமாக்கினார், அவருடைய பாடுகளால் நான் குணம் பெற்றேன் என்று அவர் புனிதராக மாறினார். சோ ரெண்டாவது விஷயமும், நாம செய்த செயல்களினால் ஆண்டவரை குத்திக்கிட்டே இருக்கிறீங்க, அந்த பிளவு தான் அது. இந்த ரெண்டுமே நம்முடைய பாவங்களை, நம்முடைய மோசமான செயல்பாடுகளை குறிக்கிறது. இந்த ரெண்டுமே ஆண்டவருக்கு காயத்தை, ஆண்டவருடைய திரு இருதயத்துல மிகப்பெரிய பிளவை உண்டாக்கினாலும் மேல ஒண்ணு அப்படியே ஜுவாலை விட்டு எரிகிறது. அது என்னது? ஆண்டவருடைய பேரன்பு. அதுதான் அந்த அர்த்தம். தீ ஜுவாலை என்பது ஆண்டவருடைய பேரன்பு. அதற்கு மேல் இருக்கிற சிலுவை அதனுடைய அடையாளம் என்றால், நீ என்ன இவ்வளவு குத்தி கிழிச்சாலும், நீ என்ன உன்னுடைய பாவத்தினால என்ன வேதனைப்படுத்தினாலும், நான் உனக்காக சிலுவையில் அறை உண்டு உன்னுடைய பாவத்திற்காக என்னுடைய உயிரை நான் தந்தேன் என்பதுடைய அடையாளம் தான் அந்த சிலுவை.
அந்த தீச்சுவாலையும் அந்த சிலுவையும் எனக்கு தருகிற செய்தி என்னவென்றால், நான் எவ்வளவுதான் ஆண்டவருடைய இருதயத்தை என் பாவத்தினால், எவ்வளவுதான் மோசமான செயல்களினால் ஆண்டவருடைய இருதயத்தை ஈட்டியால் குத்தினாலும், அவர் என்னை புரிந்து கொண்டு, என் மனித சுவாபத்தை புரிந்து கொண்டு, என் மனித பலவீனத்தை புரிந்து கொண்டு, அவருடைய அன்பினால் பற்றி எறிந்து என் பாவத்தை நீக்குவதற்காக, போக்குவதற்காக அவர் சிலுவையில் பாடுபட்டார் என்று இயேசுவினுடைய அன்பை, இயேசு மனிதரை பார்க்கிற அந்த மனித பார்வையை சொல்லக்கூடிய அற்புதமான அடையாளம் தான் இயேசுவினுடைய திரு இருதயம். சோ இவ்வளவு விஷயம் இருக்குது. சும்மா கும்பிட்டுட்டு போறது கிடையாது. பல நேரங்கள்ல நம்ம கும்பிட்டுட்டு போயிட்டு எல்லாத்தையும் மறந்துடும். அப்படியே அந்த சொல்லுவார் பாத்தீங்களா, ஒரு பிலாசபர் சொல்கிறார், religion is the opium of the சொசைட்டிங்கிறார். மதம் மனிதனை மயக்குகிற மதுங்கிறார். ஏன்னா பல நேரங்கள்ல இந்த வழிபாடுகளுக்குள்ள சிக்கி கொண்டு அந்த மயக்கத்துக்குள்ளே உட்கார்ந்துட்டு போயிடுறோம். இல்ல, வழிபாடுகள் மயங்கி கிடப்பதற்காக அல்ல. வழிபாடுகள் ஏதோ என்னுடைய பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் ஓடுறோம் நற்செய்தி கூட்டத்துக்கு போங்க, தப்புலாம் இல்லை. ஆனால் அந்த மயக்கத்துக்குள்ள இருப்பதற்காக வழிபாடுகள் அல்ல, அதை விட்டு வெளியே வந்து என் வாழ்க்கையாக்குவதற்காக தான் வழிபாடுகள். சோ இயேசுவினுடைய திரு இருதயம் என்பது வெறுமனே பக்தி முயற்சிக்காக அல்ல. முதல் வெள்ளிக்கிழமைகளிலும் வியாழக்கிழமைகளிலும் ஒரு மணி நேரம் ஆராதனை செய்வதற்காக இந்த பக்தி முயற்சி அல்ல. இந்த இருதயம் தரக்கூடிய செய்தி, நீ எவ்வளவுதான் என்னை காயப்படுத்தினாலும் உன் மனித சுவாபத்தை, உன்னுடைய மனித பலவீனத்தை நான் புரிந்து கொண்டு, மகனே மகளே நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்கிற ஒரு அற்புதமான பார்வையை இந்த இருதயம் எனக்கு தருகிறது. சோ அப்படின்னா இந்த இருதயம் எனக்கு தரக்கூடிய பாடம் என்ன? சோ அதுதான் சாட்சிகளாக நான் மாற வேண்டும். நான் இதை ஒரு பார்வையில பார்க்க என்ன அப்படின்னா, அந்த இருதயம் துடிச்சுக்கிட்டே இருக்குது. அது ஒரு மனித இதயம், அது கடவுளுடைய இருதயம் அல்ல, அது நம்மளை போன்ற ஒரு இருதயம். அப்படி துடிக்குது அப்படின்னா அந்த இருதயம் என்ன சொல்லுது அப்படின்னா, மனிதனே நீ மனுஷனா இருக்கிறத, நீ பலவீனத்தோடு இருக்கிற, நான் அதை புரிந்து கொண்டு உன்னை மனிதனாகவே பார்க்க விரும்புகிறேன். உன்னை நான் புனிதனாக ஏன் இடத்துல இருந்து உன்னை பார்க்கல. அவர் கடவுளாக இருப்பார் என்றால், மேலிருந்து பார்ப்பார் என்றால், இவ்வளவு அற்புதங்களை இந்த மகனுக்கு நான் செய்தாலும் இந்த மகளுக்கு செய்தாலும் இவன் பாவத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறானே, இவனை அடித்து நொறுக்குவோம் என்று அவர் பார்த்திருக்கலாம். ஆனால் அவர் திரும்ப திரும்ப இறுதி வரை, ஏன்னா நீங்க சாகிற நேரத்துல திருச்சபை நமக்கு சொல்லி கொடுக்கிறது, சாகிற நேரத்திலையும் நீங்கள் நோயில் பூசல் அருளடையாளத்தை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு மீட்பு உண்டு.
மீட்பு உண்டு கடைசி நேரத்திலே. இதுதான் ஆண்டவருடைய பேரிரக்கம். ஏனென்றால் அந்த அன்பு எப்படி பார்க்கிறது என்றால் மனிதனை அந்த இருதயம் மனிதனாகவே பார்க்கிறது. இன்றைக்கு எப்படி இந்த திரு இருதயத்தின் சாட்சிகளாக வாழ்வது என்றால், முதல் விஷயத்தை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்க. தரக்கூடிய வாழ்க்கை பாடம் என்னவென்றால், அவர் மனித நிலைக்கு இறங்கி வந்து மனிதனை மனிதனாக பார்த்தார். முதல்ல மனுஷங்களை மனுஷங்களா பாருங்க. இதுதான் வாழ்க்கை பாடம் என்று நான் நினைக்கிறேன். இந்த இருதயம் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தரக்கூடிய ஒரு அழகான பாடம். எப்போ மனுஷங்களை மனுஷங்களா பாருங்க. நாம யாரும் மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பதில்லை, பணக்காரர்களாக பார்க்கிறோம். மனிதர்களை ஏழைகளாக பார்க்கிறோம். மனிதர்களை துறவிகள், சாமியார் என்று பார்க்கிறோம். மனிதர்களை பொது நிலையினர் என்று பார்க்கிறோம். மனிதர்களை அழகானவர் என்று பார்க்கிறோம், அழகற்றவர் என்று பார்க்கிறோம், படித்தவர் என்று பார்க்கிறோம், படிக்காதவர் என்று பார்க்கிறோம், திறமையானவர் என்று பார்க்கிறோம், திறமையற்றவர் என்று பார்க்கிறோம், குடிகாரன் என்று பார்க்கிறோம், பைத்தியம் என்று பார்க்கிறோம், இவன் கூலி வேலை செய்பவன் என்று பார்க்கிறோம், இவன் ஐடில ஒர்க் பண்றவன் என்று பார்க்கிறோமே தவிர மனிதனை மனிதனாக பார்ப்பதே இல்லை. அதுதான் பெரிய பிரச்சனை. மனுஷங்களை என்றைக்கு தான் நான் மனிதனாக பார்க்க போகிறேன்? மனுஷங்களா மனிதர்களை மதிக்கிறது இல்லை. நாம அவனுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையில், அவனுடைய படிப்பினுடைய அடிப்படையில், அவனுடைய திறமையினுடைய அடிப்படையில், அவனுடைய உடையினுடைய அடிப்படையில், அவனுடைய உடலின் அடிப்படையில் தான் மனிதனை பார்க்கிறோமே தவிர மனிதனை மனிதனாக என்றைக்கு நாம் பார்க்க போகிறோம்? இன்றைக்கு இயேசுனுடைய திரு இருதயம் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய சவால் இதுதான் என்று நான் பார்க்கிறேன். தயவு செஞ்சு மனுஷங்களை மனுஷங்களா பாக்குறீங்களா? பிளீஸ் இந்த கேள்வியை கேட்டு பாருங்களேன். இந்த வழிபாடோடு நின்று விடாதீங்க. நீங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்கள, உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள மனுஷனா பாக்குறீங்களா? இல்ல. நான் மூன்று வகையாக இதை பிரிக்கிறேன். மனிதர்களை நாம மூன்று வகையா அன்றைக்கு பார்க்கிறோம். மூன்று வகையான மனிதர்களாக. Maybe I may be wrong, நான் தப்பா இருந்தா மன்னிச்சுக்காங்க. ஆனால் இன்றைக்கு இப்படிதான் பார்க்கிறோம். அது சாமியாரா இருந்தாலும் சிஸ்டரா இருந்தாலும் சாதாரண மக்களாக இருந்தாலும் மனிதர்களை இந்த மூன்று வகையான மனிதர்களாக பார்க்கிறோம். முதல் வகையான மனிதர்கள் யார் என்றால் தேவையுள்ள மனிதர்கள். இப்படிதான் பார்க்கிறோம். யார் இந்த தேவையுள்ள மனிதர்கள்? கணவனா இருப்பாங்க, மனைவியா இருப்பாங்க, பிள்ளைகளாக இருப்பார்கள், பெற்றோராக இருப்பார்கள், நண்பர்களாக இருப்பார்கள், இல்லை என்றால் உறவுகளாக இருப்பார்கள். மனுஷங்களை தேவையுள்ளவர் மனிதர்களாக பார்க்கிறோம். ஆனால் இப்படி பார்க்கிற பொழுது இந்த அன்பு கொஞ்சம் லாங் டைம், அவ்வளவுதான். ஆனா அந்த லாங் டைம் கூட குறைஞ்சிரும். எப்ப பாருங்களேன், நீங்க அப்பா அம்மாவை தேவையுள்ளவர்கள் என்று அன்பு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா அந்த அப்பா அம்மா என்றைக்கு யூஸ்லெஸ்ஸா போவாங்களோ அன்றைக்கு என்ன செஞ்சிருவீங்க? அந்த தேவையுள்ள மனிதர்களை கூட தூக்கி தூரமா போட்டுருவீங்க.
கணவன் மனைவி தேவையுள்ள மனிதர்களாக இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அது லாங் டேர்ம் போயிட்டே இருக்கும். ஆனால் என்றைக்கு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வருகிறதோ உடனே தூக்கி எறிஞ்சிட்டு அந்த அன்பும் ஒன்று இல்லாம போயிடும். ஸோ தேவையுள்ள மனிதர்களை இப்படிதான் நம்ம பார்க்கிறோம். இவன் தேவையுள்ளவன் என்று நம்ம உறவுகளுக்குள்ள சிக்கி கொண்டு அப்படியே அதுல அப்படியே கொஞ்சம் லாங் டேர்ம் அது போயிட்டே இருக்கும். இந்த குடும்ப பேரு, அப்படி பேரு, இப்படி பேர்லாம் இருக்கு. இதெல்லாம் தேவையுள்ள மனிதர்கள். இரண்டாவது வகை மனிதர்கள் யார் என்றால் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தப்படும் மனிதர்கள். Use and throw. தேவைக்கு மட்டும் பயன்படுத்தப்படும் மனிதர்கள். இவங்க யார் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்களா இருப்பாங்க, ஒரு சில நண்பர்களாக இருப்பார்கள். எப்போ தேவையோ அப்போ அவங்கள பயன்படுத்திட்டு பயன்பாடு முடிஞ்ச உடனே கசக்கி தூர போட்டு போயிருவீங்க. இந்த கேட்டகரிக்குள்ள யார் வருவாங்க தெரியுமா? பங்கு சாமியார் வருவார். 5 வருஷம் முடிஞ்ச உடனே தூக்கி கசக்கி இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு சூப்பரா, தப்பா எடுக்காதீங்க, நான் குறை சொல்லல, this the reality. உண்மை ஒத்துக்கிறோம்ல ரியாலிட்டியை. இன்னைக்கு பக்காவா ஃபாதர் அப்படியே புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தீங்க, 5 வருஷம் முடிஞ்ச உடனே தூக்கி போட்டுருவீங்க, அவ்வளவுதான். எல்லா குருக்களுடைய அனுபவங்களும் அதுதான். அது தப்பு ஒண்ணும் கிடையாது, அதுதான் வாழ்க்கையினுடைய நிதர்சனம். மனிதர்கள் இப்படிதான் பார்க்க பழகி இருக்கிறோம். ஃபாதருக்கு 5 வருஷம், சின்ன சாமியாருக்கு ஒரே வருஷம் தான். அப்புறம் அவர் வந்து அவரை பார்க்க கூட மாட்டோம், அவ்வளவுதான். கதம் கதம். நல்லது நல்லதுதான், அது ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனால் நாம் இப்படித்தான் பார்க்க பழகி இருக்கிறோம். தேவைக்காக மட்டும் பயன்படுத்தப்படும் மனிதர்கள் இரண்டாவது வகை. இன்னைக்கு லவ்லாம் இதுக்குள்ளதான் வரும். இந்த லவ் பண்றீங்கல்ல மாத்தி மாத்தி ஆண் பெண், அதெல்லாம் இதுக்குதான். தேவைக்காக மட்டும் பயன்படுத்தி விட்டு தூக்கி எறியக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த அன்பு செயல்பாடுகள் மாறி போய்விட்டது. மூன்றாவது வகையான மனிதர்கள் யார் அப்படின்னா தேவையற்ற மனிதர்கள். தேவையற்றவங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு சில பேர் அப்படி ஒதுக்கி வச்சிருக்கோம். இவர்கள் தேவையற்றவர்கள், என் பக்கத்திலே வராத, அவங்கள மனுஷங்களா கூட பாக்குறதே இல்லை. இங்க இருக்கிற பணக்காரங்க யோசித்து பாருங்க, சாதாரண ஏழைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த பார்வை இருக்கு பாருங்க, அந்த பார்வை. படிச்சவங்க படிக்காதவங்களை எப்படி பார்க்கிறீங்க? நீங்க பயணம் செய்கிற பொழுது ஒரு மனுஷன் சகதியோட வருவான் என்றால் அவனை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? ஒரு பிச்சைக்காரரை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? ஒரு பைத்தியக்காரரை, மனநலம் பாதிக்கப்பட்டவரை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? மனுஷனா பார்க்கிறீங்களா? இல்ல. அவர் அவங்கள அது எப்படி அது சொல்ல கூட முடியல. ஏன்னா ரொம்ப மோசமா, ஏன்னா அவங்க பார்க்கிற பார்வை ஏன்னா தேவையற்றவர்கள், தேவையற்ற மனிதர்கள். ஆனால் இன்றைக்கு இயேசுனுடைய திரு இருதயம் நமக்கு ஒரு பாடம் தருகிறது. மனிதர்களை எப்படி மட்டும் பாருங்க, மனிதர்களாகவே பாருங்கள். ஏன் நான் இதை அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா, இந்த மனிதர்களாக பார்க்கிறதை விட அழுத்தமான ஆழமான உண்மைகளை விவிலியம் நமக்கு கற்றுத் தருகிறது. நான் அந்த நிறைய கற்றுக் கொடுக்கிறது, நான் கடவுள் ஒரே கடவுள் மூன்று ஆட்களா இருக்கிறார். நான் மூன்று வகையில பார்க்கிறேன். பழைய ஏற்பாடு சொல்கிறது, கடவுள் மனிதனை படைத்த பொழுது எப்படி படைத்தாராம்? தன்னுடைய சாயலிலும் உருவிலும் படைத்தார் என்றால் இங்க இருக்கிற எல்லா மனித இனமும் யாருடைய உருவம்? கடவுளுடைய உருவம். இங்க இருக்கிற எல்லா மனிதர்களும் யாருடைய சாயல்? கடவுளுடைய சாயல். நீங்க இந்த விவிலியத்தை நம்புவீங்க அப்படின்னா இதையும் நம்பித்தான் ஆகணும். நான் விவிலியத்தை நம்புவேன், விவிலியம் தான் என்னுடைய புனித நூல். ஆனால் எனக்கு எதிர இருக்கிறவன் கடவுளுடைய சாயல் இல்லை, கடவுளுடைய உருவம் இல்லை என்ற பார்வை இருக்கும் என்றால் நான் விவிலியத்திற்கு எதிரானவன், என்னை படைத்த கடவுளுக்கு எதிரானவன். நம்ம அதைத்தானே செஞ்சிட்டு இருக்கிறோம். எனக்கு எதிர்க்க இருக்கிறவங்க கடவுளுடைய சாயல் என்றால் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனும் கடவுளுடைய சாயல் தான். ஒரு சாதாரண ஏழை மீனவனும் கடவுளுடைய உருவம் தான். படிக்காதவனும் கடவுளுடைய சாயல் தான். அழகற்றவனோ அழகற்றவளோ அவளும் கடவுளுடைய சாயல் தான், உருவம் தான். ஆனால் அந்த பார்வையில் நாம் பார்ப்பதே இல்லையே, அவர்களை மனிதர்களாக பார்க்கவே இல்லை. ஆனால் விவிலியம் சொல்கிறது அவங்க மனிதர்கள் அல்ல, கடவுளுடைய உருவம், கடவுளுடைய சாயல். நீங்கள் என்றைக்கெல்லாம் மனிதர்களை வேற்றுமைப்படுத்தி வேற்றுப்படுத்தி கீழானவர்களாக பார்க்கிறீர்களோ, நீங்கள் மனிதர்களை பார்க்கவில்லை, மனிதர்கள் உருவத்தில் இருக்கிற சாயலில் இருக்கிற கடவுளைத்தான் அப்படி பார்த்தீர்கள். விவிலியம் சொல்கிறது. இது ஓல்ட் டெஸ்டமெண்ட், என்ன பழைய ஏற்பாடு சொல்லக்கூடியது. புதிய ஏற்பாட்டுக்கு வந்தீங்கன்னா இயேசு நற்கருணை என்கிற ஒரு அற்புதமான உணவை நாளைக்கு நீங்க கொண்டாட போறீங்க. நாளைக்கு நற்கருணை விருந்தை கொண்டாட வந்த தெருக்களின் வழியாக கொண்டு போக போறீங்கன்னா அது என்ன நடக்குது நற்கருணையில? இயேசு தன்னுடைய அடையாளமாக, தன்னுடைய இருப்பினுடைய அடையாளமாக இயேசு அந்த நற்கருணையை தருவார் என்றால், நீங்கள் நற்கருணை உட்கொண்ட உடனே அந்த நற்கருணை என்னதான் மாறணும்? யோசிச்சிருக்கீங்களா? அது ஒரு உணவு. அது என்னதான் மாறும்? உங்கள் உடலாக மாறும், உங்கள் இரத்தமாக மாறும், உங்கள் சதையாக மாறும், உங்களுடைய எலும்பாக மாறும், எலும்பு மச்சையாக மாறும் என்றால் நீங்க யாரா மாறிடுறீங்க? இயேசுவாகவே மாறி விடுகிறீர்கள். இதுதான் அதுல பொதிந்திருக்கிற ஆழமான மறை உண்மை. இந்த மறை உண்மையெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அதை வெறும் அப்பமா தின்பண்டமா வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம். இல்ல, அதுல மறைந்திருப்பது ஆழமான மறை உண்மை. நீங்கள் என்றைக்கெல்லாம் நற்கருணை உட்கொண்டிருக்கிறீர்களோ, ஆக இந்த கேத்தலிக்ஸ் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்கத்தில் இருக்கிறாங்களோ அவர்கள் நற்கருணை ஏதோ ஒரு முறை உட்கொண்டிருப்பார்களாம் என்றாலும் அவங்க யாரா இருக்கிறாங்க? இயேசுவா இருக்கிறார்கள். நீங்க அவங்கள மனுஷனா பார்க்காம கீழா பார்த்தீங்கன்னா யாரைத்தான் கீழா பார்த்தீங்க?
யாரைத்தான் கீழே பார்த்தீங்க? இயேசுவைத்தான் கீழாக பார்த்தீர்கள். மறுபடியும் இந்த நாள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடம், நீங்கள் மனிதனை மனிதனாக பாருங்கள். மறுபடியும் யாராவது விவிலியம் வச்சிருக்கிறீங்களா? ஒருத்தங்க எடுத்து வாசிக்க முடியுமா? 1 கொரிந்தியர் 6:19-20. 1 கொரிந்தியர் 6:19. நானே உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தான், ஒன்றும் சிறப்பாலாம் இல்லை, அதை வாசிக்கிறேன். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்டு தூய ஆவி தங்கும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா? சோ எதுக்கு இருக்கிற எல்லாருமே யார் என்றால் தூய ஆவியினுடைய ஆலயங்கள். நாம எல்லாருமே தூய ஆவியினுடைய, இது மறை உண்மை. இதை ஏன் புரிய முடியல? எல்லாருமே நீங்க யாரை ஒதுக்கி, உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பாவை நீங்க ஒதுக்கி வச்சிருப்பீங்கன்னா அவங்க தூய ஆவியினுடைய ஆலயம். தீண்டத்தகாதவர் என்று யாரையாவது ஒருவரை நம்ம ஒதுக்கி வச்சிருப்போம் என்றால் அவர் ஒரு தூய ஆவியினுடைய ஆலயம். ஆக மனிதனை மனிதனாக பாருங்கள் என்று இயேசுவின் திரு இருதயம் இன்றைக்கு சொல்லும் என்றால், இந்த கடவுள் மூவொரு கடவுள் கொள்கை நமக்கு ரொம்ப அழகா சொல்லுது. இல்ல, இவர்கள் மனிதர்கள் மட்டுமல்ல, இவர்கள் என்னுடைய உருவம், இவர்கள் என்னுடைய சாயல் என்று தந்தை கடவுளும், அவர்கள் மனிதர்கள் மட்டுமல்ல நானாகவே உருமாறி விட்டேன் என்று இயேசுவும், இல்ல அவர்கள் மனிதர்கள் மட்டுமல்ல அவர்கள் நான் தங்கி வாழுகின்ற வாசம் செய்கின்ற ஆலயம் என்று பரிசுத்த ஆவியானவரும் இன்றைக்கு செய்து கொடுக்கிறாங்க. ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், புரிந்து கொள்ளுங்க, இதை புரிந்து கொள்ளுங்க ப்ளீஸ். பல நேரங்கள்ல இந்த புரிதலுக்குள்ள போகாம வெறுமனே இந்த வழிபாட்டுக்குள்ள மட்டும் நாம் சிக்கிக் கொள்வோம் என்றால் இந்த வழிபாடுகள் என்னதான் மாறிடும்? ஜீரோ, முட்டை, பெரிய முட்டை, பெரிய பெரிய முட்டை போட்டுக்காங்க. இந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையாக மாறவில்லை என்றால், இந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையை தொடவில்லை என்றால், இந்த வழிபாடுக்கு பெரிய முட்டை தான், மார்க்கே கிடையாது, ஜீரோ தான். இது வாழ்க்கையா மாறணும். நீங்க உங்க வாழ்க்கையை இந்த வழிபாடு தொடணும். இன்னைக்கு என்ன தொடணும் அப்படின்னா, நான் என் கூட வாழக்கூடிய சக மனிதனை நான் மனுஷனா பார்க்கணும். நீ அன்பு செய்யறது, கேர் பண்றதுன்னு அதுக்குள்ள போகவே இல்லை. அதெல்லாம் பெரிய பெரிய காரியம். முதல்ல மனுஷனா பாருங்க, மனுஷனா மதிங்க. அதுவே இல்லையே, அடிப்படையே இன்றைக்கு ஆடி போகும் என்றால் அதற்கு அடுத்த நிலைகளை பற்றி பேசிக் கொண்டிருப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது? அன்பு செய்வதும் இரக்கம் காட்டுவதும் அது அடுத்த நிலைகள். ஆனால் பேசிக்கே நீங்க ஆடிட்டு இருக்குது. மனுஷனை நான் மனிதனாக கூட பார்க்க முடியவில்லை என்றால் இந்த கத்தோலிக்கம், இந்த விவிலியம், இந்த நற்கருணை, இந்த ஆலயம், இந்த வழிபாடுகள் உங்களுக்கு எதை தந்து விட்டது? எதுவுமே இல்லையே. என் கூட வாழக்கூடிய, என் ஊர்ல இருக்கக்கூடிய மனிதர்களை என்னால மதிக்க தெரியல அப்படின்னா, மனுஷங்களா பார்க்க தெரியல அப்படின்னா வேஸ்ட். எல்லாம் புலம்பலாகமத்துல சொல்லப்படுகிற வார்த்தைகள் போல எல்லாம் எல்லாம் வீணிலும் வீண். ஒசையா இறைவாக்கினர் சொல்கிறார், உங்களுடைய வழிபாடுகளை நான் அருவருக்கிறேன். உங்க வழிபாடுகளை பார்த்தா எனக்கு வந்து வாமிட் வருதுங்கிறார், எனக்கு அருவருப்பா இருக்குங்கிறார். ஏனென்றால் அது வாழ்க்கையை தொடல. அது வாழ்க்கையை தொடவில்லை என்றால் அந்த வழிபாடு அர்த்தமற்ற, ஒன்றுக்கும் உதவாத வழிபாடு. நான் மறுபடியும் சொல்றேன், ரொம்ப அழகா வழிபாடு நடத்துனீங்க, ரொம்ப சூப்பர். அப்படியே நான் மெய் மறந்து உட்கார்ந்துட்டு இருந்தேன். அப்படியே உட்கார்ந்துடக்கூடாது, வெளியே வரணும். இன்னைக்கு இந்த செய்தி சொல்லக்கூடிய இந்த அழகான ஒரு விஷயம் வெளியே வந்து நீங்க இதை வாழ்க்கையாக்கணும். நீங்க சந்திக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் தயவு செய்து கொஞ்சம் மனுஷங்களா மதிங்க. இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதைத்தான் இன்றைக்கு நான் நற்செய்தி வாசகமாக வாசித்தேன். ஆண்டவருடைய இருதயத்தின் சாட்சிகளாய் வாழ்வது என்ன அப்படின்னா, அந்த அழகான வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன், கவனிங்க. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பது, அடுத்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம், கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. இது வந்து செய்யலாம், செஞ்சுக்கலாம், செய்யாம இருக்கலாம், அப்படிலாம் கிடையாது. This is my command, this is my order அப்படிங்கிறார் ஆண்டவர். என்ன, this is my order, you have to do. இதை நீ செஞ்சுதான் ஆகணும். நீ என் புள்ள அப்படின்னா, நீ எனக்குரியவன் என்றால், எனக்குரியவள் என்றால், இதை நீ செஞ்சாதான் நீ என் புள்ள. அன்பு செய்யுங்கிறார் ஆண்டவர். அன்பு செய்யணும் அப்படின்னா, உன் சக மனிதனை நீ அன்பு செய்யணும் அப்படின்னா முதல்ல அடிப்படை அவனை மனிதனாக பார்ப்பது. நான் அவனை மனிதனாகவே பார்க்கல அப்படின்னா எப்படி அன்பு செய்ய முடியும்? இது தொடர்பாக இன்னொரு அருமையான ஒரு வசனத்தையும் நான் உங்களுக்கு இன்றைக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ரொம்ப அருமையான ஒரு வசனம் அது. 1 தீமோத்தேயு 1:5. யாராவது ஒருத்தர் வாசித்தீங்கன்னா இன்னும் எஃபெக்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன். 1 தீமோத்தேயு 1:5. யாராவது பைபிள் வச்சுக்கிறீங்களா? நோபடி. எல்லாருக்கும் இதுல வச்சிருப்பீங்களே, மொபைல்லையாவது வச்சிருப்பீங்களே, ரொம்ப ஈஸியா எடுத்துடலாமே. ஏன்னா 1 தீமோத்தேயு 1:5 நானே வாசிக்கிறேன். ரைட். தூய்மையான உள்ளம், நல்ல மனச்சான்று, வெளிவேடமற்ற விசுவாசம் ஆகியவற்றினின்று அன்பை தூண்டுவதே நான் கொடுத்த கட்டளை. பாருங்களேன், அன்புனா சாதாரண அன்பு இல்ல. அந்த அன்பு எங்க இருந்து கிளம்பணுமா? தூய்மையான உள்ளம். ரெண்டாவது என்னன்னா வெளிவேடமற்ற விசுவாசம். மூன்றாவது என்னன்னா நல்ல மனச்சான்று.
இதுல இருந்து அன்பு வரணும். தூய்மையான உள்ளத்திலிருந்து, நல்ல மனச்சான்றிலிருந்து, வெளிவேடமற்ற விசுவாசம். அதை தான் நான் திரும்ப திரும்ப பதிவு செய்கிறேன். வெளிவேடமற்ற விசுவாசம்னா என்னது? செயல்படுத்தப்படுகிற விசுவாசம். இதுதான் விவிலியம் சொல்கிறது, செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம். இங்க இருந்து தான் அன்பு கிளம்பணும், இந்த இடத்துல இருந்து தான். ஆனால் நாம வெறுமனே இந்த வழிபாடுகளை முடித்து விட்டு போவோம் என்றால் நோ, அதுக்கு நாம இங்க இல்லை. நான் மறுபடியும் இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நான் அந்த செய்தியை சுருக்கமாக சொல்றேன். இயேசுனுடைய திரு இருதயம், உங்களுக்கு நீ சொல்லக்கூடிய செய்தி ரொம்ப விஷயங்கள் இருந்தாலும் நான் இன்றைக்கு மெனக்கெடுக்கிற செய்தி என்னவென்றால், அந்த இருதயம் ஒரு மனித இருதயம். அந்த மனித இருதயம் நம்ம நிலைக்கு வந்து நம்மை மனிதனாக பார்த்தது. நாம சாட்சிகளாக வாழ வேண்டும் என்றால் என்னோடு வாழக்கூடிய சக மனிதனை நான் மனுஷனா முதல்ல பார்க்கணும். ஆண்டவர் தரக்கூடிய மிக அற்புதமான கட்டளை என்னவென்றால் அடுத்தவர்களை அன்பு செய்வது. அடுத்தவர்களை நீ அன்பு செய்ய வேண்டும் என்றால் அந்த அன்பு எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? மனிதர்களாக பார்ப்பதிலிருந்து தான் ஆரம்பிக்கணும். கடைசியா ஒரு குண்டையும் போட்டுக்கிறேன், கேள்விப்படுறேன், உண்மையா பொய்யான்லாம் தெரியாது.